இஞ்சிமேடு கங்கையம்மன் கோயில் கும்பாபிஷேகம் திரளான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் பெரணமல்லூர் அடுத்த இஞ்சிமேடு கிராம தேவதை அருள்மிகு கங்கையம்மன் கோயில் கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பெரணமல்லூர் அடுத்த இஞ்சிமேடு கிராமத்தில் உள்ள ஸ்ரீ கங்கையம்மன் கோயில் புதுப்பிக்கப்பட்டு அதன் கும்பாபிஷேக விழா நேற்று நடந்தது. முன்னதாக கோயில் அருகே யாகசாலை அமைக்கப்பட்டு பல்வேறு திரவியங்கள் மூலம் கால சிறப்பு யாக பூஜைகள் நடத்தப்பட்டு தீப ஆராதனை நடந்தது. நேற்று காலை பெரியமலை சிவன் கோயில் சிவயோகி தவத்திரு பெருமாள் சுவாமிகள், அருள்வாக்கு நாயகி லலிதாம்பிகை ஆகியோர் தலைமையில் பெரிய கொழப்பலூர் லட்சுமண சிவாச்சாரியார் சீடர்கள் ஆனந்தம் சிவாச்சாரியார் வேத மந்திரங்கள் முழங்க கோ பூஜை, கணபதி பூஜை, கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், தம்பதியர் பூஜைகளுடன் இரண்டாம் கால சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு யாகசாலையில் இருந்து மேளதாளத்துடன் கலச நீர் கொண்டு வரப்பட்டு கோயில் கோபுர கலசங்கள் மீது புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடந்தது. அப்போது பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவர் கங்கை அம்மனுக்கு கலச நீர் ஊற்றி சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை நடந்தது. இதில் ஆரணி எம்பி திரு தரணிவேந்தன், எம்எல்ஏ அம்பேத்குமார், முன்னாள் எம்எல்ஏ பாண்டுரங்கன், ஒன்றிய செயலாளர் கே டி ராமசாமி, முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் இந்திரா இளங்கோவன், பெரணமல்லூர் பேரூராட்சி தலைவர் வேணி ஏழுமலை மற்றும் இஞ்சிமேடு பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கங்கையம்மனை வழிபட்டனர். பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இரவு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. ஏற்பாடுகளை விழா குழுவினர், கிராம மக்கள், இளைஞர்கள் செய்தனர்.
போனவங்களாம் கொடுக்கலாம். ஆனா இந்த மூவாயிரம் போட்டிருக்க பிரிவு அது கண்டிப்பா நீங்க ஒவ்வொருத்தரும் கொடுக்கணும். இப்ப நீங்க கொடுக்கணும்னா கூட.
கோயிலை சுத்தி பக்தர்கள் வராம இருக்க மாட்டாங்க. கோயில்.
வைக்கிறார்கள், தலைமை ஏற்கிறார்கள். ஒன்றிய குழு பெருந்தலைவர் நமது வணக்கத்திற்குரிய இந்திரா அம்மையார் இளங்கோவன் அவர்கள், இந்திரா அம்மையார் இளங்கோவன் அவர்கள் நமது ஒன்றிய குழு பெருந்தலைவர். அந்த அற்புதமான பெருமக்கள் இங்கே முன்னிலை வகிக்கிறார்கள். இந்த அற்புதமான விழாவை உடனிருந்து இஞ்சிமேடு பெரியதனக்காரர்கள், நாட்டாண்மைக்காரர்கள், பெரியதனக்காரர்கள், கிராம பெரியவர்கள், தலைவர், முன்னாள் தலைவர்.
தயவு செய்து யாரும் மேலே ஏற வேண்டாம்.